ஜூனியர் தேசிய குதிரையேற்ற சாம்பியன்ஷிப் போட்டியில் கோவை டேபிள்ஸ் அகாடமி எட்டு பதக்கங்கள் வென்று சாதனை படைத்துள்ளது. கடந்த மாதம் ஜூனியர் தேசிய குதிரையேற்ற சாம்பியன்ஷிப் டெல்லியில் உள்ள ராணுவ குதிரையேற்ற பயிற்சி மையத்தில் நடைபெற்றது. ஜூனியர் பிரிவில் நடைபெற்ற இதில் நாட்டின் பல்வேறு பகுதியில் இருந்தும் குதிரையேற்ற வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இதில் கோவை டேபிள்ஸ் குதிரையேற்ற பயிற்சி அகாடமியில் இருந்து கலந்து கொண்ட அர்ஷத் இரண்டு தங்கம் மற்றும் ஒரு வெண்கலம் மற்றும் கபிலேஷ் ஹர்ஷத் ஆகிய இருவரும் முறையே இரண்டு வெண்கல பதக்கங்கள் வென்று அசத்தியுள்ளனர். மேலும் இந்த ஆண்டின் சிறப்புகளை முன்னிறுத்தும் வகையில் ஹர்ஷத் தனது குதிரையுடன் நூற்றி எண்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் உயரத்தில் பாய்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்தியாவின் மிக உயர்ந்த குதிப்பு சாதனையை இபிஎல் கிராண்ட் ஃபைனலில் நிகழ்த்தியுள்ளனர். அதே நேரம் ஆராதனா ஆனந்த் உலக அளவில் சிறுவர் சுற்று பிரிவில் முதலிடம் பெற்று நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பல்வேறு இடங்களில் நடைபெற்ற குதிரையேற்ற போட்டியில் கோவையை சேர்ந்த டேபிள்ஸ் அகாடமி தென்னிந்தியாவின் முன்னணி குதிரை ஏற்ற பயிற்சி மையமாக உறுதி செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது.